வணக்கம் friends, welcome to C S C Tamil. நம்ம சிஎஸ்சி தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போவோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம D two H Videocon D two H set top பாக்ஸில் ட்ராயோட புது ரூல்ஸ் பிரகாரம் எப்படி சேனல்ஸை செலக்ட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் வந்து நம்மளுக்கு பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற தமிழ் பேக்கேஜ் எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் first D two H dot com போய்க்குங்க. போயிட்டு உங்கள் இமெயில் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கங்க. இல்லைனா உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட் லாகின் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா my D T H create your own pack, my recharge, log அவுட்னு வந்திருக்கு. நான் my recharge view பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் your zone போட்டிருக்கு. நார்த்து சவுத்து கொடுத்துருக்காங்க. நான் சவுத்து செலக்ட் பண்ணிக்கிறேன். போல்டு your பேக்குன்னு கொடுத்துருக்காங்க. டிடிஹெச் காம்போ பேக் இருக்குது, ஆர்டனன்ஸ் இருக்குது, சேனல்ஸ் இருக்குது, பட்ஜெட் பேக்குன்னு இருக்குது. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இது டிடிஹெச் காம்போன்றது அவங்களே ஒரு காம்போ ஒரு பேக்கேஜை தேர்வு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த காம்போ பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா என்ன என்சிஎஃப் சார்ஜஸ்ன்றது தனியாக வராமல் மொத்தமாக ஒரே பேக்கேஜில் அந்த என்சிஎஃப் சார்ஜஸும் இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அது என்னென்னன்றதை பார்ப்போம். டிடிஹெச் காம்போ பேக்கில் நான் தமிழ் செலக்ட் பண்ணிக்கிறேன். எஸ்டி தான் இருக்குது, ஹெச்டி அடுத்து போடுறேன். இப்போ நான் எஸ்டியே பார்ப்போம். இங்கே இப்போ சில்வர் காம்போன்னு ஒரு ச பேக் கொடுத்துருக்காங்க. அது பார்த்திங்கன்னா நூற்றி எழுபது ரூபா முப்பத்தி நாலு காசு ப்ளஸ் ஜிஎஸ்டியோடு வரும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன், என்னென்ன சேனல்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்காக நம்ம தமிழ் ஃபஸ்ட் பார்ப்போம். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீ ஆஃப் சேனல்ஸ்ன்ற நூறு சேனல்ஸுன்றது அது அப்படியே இதில் வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது கூட பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் லாங்குவேஜ் வைஸ் அதிகமான சேனல்ஸ் இது இருக்கும். ஆனால் எல்லாமே இதில் வந்து ஃப்ரீ ஆஃப் சேனல்ஸ் மட்டும்தான் இதில் வரும். அதையும் நல்லா பார்த்துங்க. தமிழுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் இந்த கலைஞர் டிவி அந்த மாதிரி ஃப்ரீ ஆஃப் சேனல்ஸ் மட்டும் தான் வரும். பாலிமர் அந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா silver Marathi, silver Kannada, silver Telugu, இங்கே சில்வர் தமிழ் காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் என்னென்ன சேனல் இருக்குன்னு பார்த்துப்போம். இதில் பார்த்துக்குங்க. இதில் வந்து அந்த ஹண்ட்ரடு ஃப்ரீ சேனல்ஸ் சொல்கிறாங்கள்ல, அந்த டிடி, கலைஞர் டிவி, முரசு, அந்த மாதிரி சிரிப்பொலி, அந்த எல்லா சேனல்ஸும் இதில் வந்துடும். அது கூடவே பார்த்தீங்கன்னா இதில் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Sun T V, Zee Tamil, Sun Music, Sun News, Sun Life, Colors, Chutti T V, Aditya, இந்த சேனல்ஸ்லாம் இதில் இன்க்ளூடிங் வரும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் டிவி, அந்த விஜய் டிவி நெட்வொர்க் வந்து எதுவுமே இருக்காது, மற்ற நெட்வொர்க்கும் இதில் இருக்காது. இந்த சன் நெட்வொர்க் மட்டும் சேர்த்து இதில் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃப்ரீ ஆஃப் ஹண்ட்ரட் சேனல் கொடுத்துருப்பாங்க. அடுத்த பேக்கேஜ் பார்த்திங்கன்னா இதுலேயே இன்னொரு பேக்கேஜ் பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சில்வர் தமிழ் பார்த்தோம். இப்போ கோல்டு தமிழ் காம்போ பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீ ஆஃப் நூறு சேனல்ஸும் இதில் இன்க்ளூடிங் வந்துடும். அது நீங்கள் தனியாக சப்ஸ்கிரைப் பண்ண தேவை கிடையாது. அது கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேனல்ஸ் மொத்தம் Zee Tamil, Vijay super, Sun T V, Sun News, Sun Music, Sun Life, Star Vijay, Star Sports, Pogo, K T V, News eight, Discovery Tamil, Pogo, cartoon, Chutti T V, Colors, Aditya, Star Sports ஒன்று ரெண்டு அந்த வர்றது, டி ஸ்போர்ட்ஸு, டிடி ஸ்போர்ட்ஸு, அது போக மற்ற எல்லா தமிழ் சேனல்ஸ் வந்து இதில் ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட தமிழ் சேனல்ஸ் வந்துடும். ஆனால் ஜெயா நெட்வொர்க்கு, ராஜ் நெட்வொர்க்கு, அந்த மெகா டிவி அந்த மாதிரி இதெல்லாம் இதில் இன்க்ளூட் ஆகலை. அடுத்து பார்த்திங்கன்னா இதில் ஃபைனலாக பார்த்திங்கன்னா பிளாட்டினம் காம்போன்னு ஒன்று இருக்குது, நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குது. டைமண்ட் ஸ்போன்ஸ் காம்போ இருக்குது, டைமண்ட் காம்போன்னு ஒன்று இருக்குது, முந்நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு இருக்குது. ஓகேவா? இதில் அதுக்கப்புறம் கோல்டு காம்போன்னு ஒன்று இருக்குது. இப்போ இதில் பார்ப்போம்னா நம்ம ஆல்ரெடி கோல்டு தமிழ் காம்போ பார்த்துட்டோம். இதில் டைமண்ட் காம்போ பார்ப்போம். டைமண்ட் காம்போ நம்ம கிளிக் பண்ணோம்னா இதில் ஆல்மோஸ்ட் என்னென்ன சேனல்ஸ்ன்னு பார்த்தீங்க, இது எல்லாமே நார்த்து சைடு உள்ள சேனல்ஸ் தான் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இது இது வந்து இப்போ நம்ம பார்த்தது வந்து அவங்க கொடுக்குற காம்போ பேக் பார்த்துருக்கோம். அடுத்து வந்து நம்ம ஆடடன்ஸ் பார்ப்போம். ஆடடன்ஸ் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் இதில் பெஸ்ட் ஆஃப் தமிழ் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சேனல்ஸ்னு உங்களுக்கு தெரியும். Aditya T V, Chutti T V, Colors Tamil, K T V, News eighteen, Sun Life, Sun Music, Sun News, Sun T V, Zee Tamil. இதில் வந்து ஜீ தமிழும் சன் நெட்வொர்க் சேனல்ஸ் மட்டும்தான் இருக்கும் பெஸ்ட் ஆஃப் தமிழில். இதே இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இது ஐம்பத்தஞ்சு ரூபா எண்பது காசு போட்டிருக்காங்க. இதை நம்ம செலக்ட் பண்ணுற பட்சத்தில் நம்மளுக்கு அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபாய் எட்டு காசு போட்டிருக்காங்க உங்களுக்கு. அதை ப்ரொசீட் கொடுப்போம். ப்ரொசீட் கொடுத்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ணுங்க ஐம்பத்தஞ்சு காசு எட்டு காசும், அந்த network capacity fees N C F fees வந்து நூற்றி முப்பது ரூபாவும் ஜிஎஸ்டி முப்பத்தி மூணு ரூபா சேர்த்து இதுவே இரநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்துடும். இந்த நார்மலாக அந்த ஒரு சேனல்ஸ் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பட்சத்துலேயே. அது அடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு இங்கே மெகா தமிழ்னு ஒரு சேனல் தான், மெகா தமிழ் பேக்குன்னு ஒன்று எண்பத்தி மூணு ரூபாய் கொடுத்துருப்பாங்க. அது கூட வேல்யூ தமிழ், வேல்யூ தமிழ்னால் உங்களுக்கு என்னென்னு தெரியும், எல்லாமே சின்ன சின்ன பேக்காக கொடுத்துருப்பாங்க. மெகா தமிழில் நம்ம என்னென்ன சேனல்ஸ் இருக்குதுன்னு பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா மெகா தமிழ் பார்த்துங்க, Zee Tamil, Vijay super, Sun T V, Sun News, Sun Music, Colors, அதான் ஆல்மோஸ்ட் சன் நெட்வொர்க்கும் விஜய் விஜய் நெட்வொர்க்கும் இதில் இருக்கும். கூடவே உங்களுக்கு கலர்ஸ் தமிழ் வந்துடும், ஜீ தமிழ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ராஜ் நெட்வொர்க்கு, ஜெயா நெட்வொர்க் வந்து கிடையாது, மெகா டிவி இதில் கிடையாது. ஓகேவா? இந்த சேனல்ஸ்.
அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் பேக்கேஜுன்னு இதில் வேறு பெருசாக இல்லை, இதில் இந்த ஒரு பேக்கேஜ் தான். அடுத்து நம்ம இதில் பார்க்க போகிறது வந்து சேனல்ஸ் பார்ப்போம். சேனல்ஸ்னு பார்த்தா இதில் உங்களுக்கு தெரியும் சேனல்ஸ் வந்து எப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு. இதில் வந்து தமிழ் தமிழை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் சேனல்ஸில் என்னென்ன ஆல்மோஸ்ட் இருக்கிற சேனல்ஸ்னு வரும். இப்போ நான் ஆல் தமிழ் சேனல்ஸையும் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். டிடிஹெச்சில் இருக்கிற எல்லா தமிழ் சேனல்ஸும் செலக்ட் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்றதை பார்த்துருவோம். இதில் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா நெட்வொர்க்கும் Jaya plus, Jaya T V, Jaya Max, Raj T V எல்லா நெட்வொர்க்குமே இதில் வந்துடும். இது வந்து சேனல் வைஸ் நம்ம செலக்ட் பண்ணுறது. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நான் எல்லா தமிழ் சேனல்ஸையும் செலக்ட் பண்ணிட்டேன். என்னென்னா இதில் இருக்கிற அத்தனை தமிழ் சேனல்ஸுமே நான் செலக்ட் பண்ணிட்டேன். டிடிஹெச்சில் இருக்கிற அத்தனை சேனல். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுற செலக்ட் பண்ண சேனல்ஸ்க்கு பார்த்திங்கன்னா இருபத்தாறு சேனல் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா அஞ்சு காசு கொடுத்துருக்காங்க, ஐம்பது காசு கொடுத்துருக்காங்க. இதில் அந்த மேண்டேட்டரி வந்து டிடி இருபத்தஞ்சி சேனலும் அந்த இருபத்தாறு சேனல்ஸ் நம்ம செலக்ட் பண்ணது சேர்த்து மொத்தம் நூறு சேனல்ஸ் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. அதில் வந்து ப்ரொசெட் கொடுத்தோம்னா இங்கே உங்களுக்கு டோட்டல் எவ்வளோன்றது காட்டும் பாருங்கள். நான் ப்ரொசீட் கொடுத்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ண இருபத்தாறு சேனலுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஐம்பது காசு, இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் நூற்றி முப்பது ரூபா ப்ளஸ் நூ நாற்பத்தொம்பது ரூபா நாற்பத்தோரு காசு. இதில் கிராண்ட் டோட்டல் பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தொண்ணூத்தோரு காசு. இப்போ நம்ம ஒன்லி தமிழ் சேனல்ஸ் மட்டும் Videocon டிடிஹெச்சில் வெறும் தமிழ் சேனல்ஸ் மட்டும் நம்ம பார்க்கணுன்ற பட்சத்தில் முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தொண்ணூற்றி ஒரு காசு நம்ம கண்டிப்பாக கட்டியே ஆகணும். இதுதான் பார்த்துக்குங்க. ஆனால் இதே பேக்கேஜ் வந்து இதுக்கு முன்னாடி நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராயோட புது ரூல்ஸ் பிரகாரம் முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தொண்ணூற்றி ஒரு காசுக்கு தான் நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆல் தமிழ் சேனல்ஸ் மட்டும் பார்க்குறதுக்கான பேக்கேஜ் தான் இது. உங்களுக்கு அடுத்த பேக்கேஜில் நம்ம காம்போவாக நம்மளுக்கு பிடிச்ச பேக்கேஜ் எப்படி செலக்ட் பண்ணலான்றதை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த சேனலை செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடு ப்ராசஸ் கொடுத்துட்டு இப்போ சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட பேக்கேஜ் வந்து நியூ ட்ராய் ரூல்ஸ்க்கு சேஞ்ச் ஆகிக்கும். ஆனால் யாரும் எதுவும் பண்ணிக்காதீங்க. இப்போதைக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பிளானே ஓடட்டும். முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் ஆகலாம். யாரையும் வந்து கட்டாயப்படுத்தலை. அதனால் யாரும் சேஞ்ச் பண்ணிக்க வேணாம். நான் இப்போ கொடுக்குறது வந்து ஒரு சஜெக்ஷன், பின்னாடி அது மாறினா நம்ம என்ன செய்யலான்ற சஜெக்ஷன் தான், எப்படி பண்ணிக்கலான்றது தான் நான் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் தமிழ் சேனல்ஸை செலக்ட் பண்ணால் முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொரு காசு வருதுன்னு காட்டியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இதில் காம்போவாக நம்ம எப்படி நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே செலக்ட் பண்ணி பார்க்கலான்றதை பற்றி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.